சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் உமது செவி எனக்கு சாய்த்து சீக்கிரமா என்னை தப்புவியும் நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்காலமான அரணமாயிரு என் கண்மலையும் என் கோட்டையும் நீரே உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளு அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கி விடு தேவரீரே எனக்கு அரண் உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் சத்தியபரனாகிய கத்தாவே நீரெனை மீட்டு கொண்டி வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கத்தரையே நம்புகிறேன் உமது கிருபையிலே கலுக்குருந்து மகிழ்வே நீர் என் உபத்துருவத்தை பார்த்து என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர் சத்ருவின் கையில் என்னை ஒப்பு என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் எனக்கு இறங்கும் கத்தாவே நான் நெருக்கப்படுகிறேன் துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்தது என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என் சத்ருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலானுக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகம் ஆனவர்களுக்கு அருங்களிப்புமானேன் வீதியிலே என்னை கண்டார்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள் செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன் உடைந்த பாத்திரத்தை போலானேன் அநேகர் சொல்லும் எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை கத்தாவே உண்மை நம்பியிருக்கிறேன் நீர் என் தேவன் என்று சொன்னேன் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என் சத்ருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கைக்கும் என்னை தப்புவியும் நீரு உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும் கத்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன் நான் வெக்கப்பட்டு போகாதபடி செய்யும் துர்மார்க்கர் வெக்கப்பட்டு பாதாலத்தில் மௌனமாய் இருக்கட்டும் நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது மனுஷனுடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைகளுக்கு அவர்களை விலக்கி உமது குடாரத்திலே ஒழித்து வைத்து காப்பாற்றுகிறீர் கத்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம் உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் ஆனாலும் நான் உண்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு கத்துடைய பரிசுத்த வான்களே நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள் உண்மையானவர்களை கத்து தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு புரணமாய் பதிலளிப்பார் கத்தருக்கு காத்திருக்கிறவர்களோ நீங்கள் எல்லாரும் திடன் அவர் உங்கள் இருதயத்தை சிறப்படுத்துவார்